இந்த நாட்டில் ஒரு போதும் சமாதானம் ஏற்படாது என்பது என்னுடைய முதல் கருத்து. அதற்குரிய காரணம் என்னென்றால், ஒரு நாட்டில் வாழுகின்ற பிரஜைகள் 4 வகைப்படுவார்கள். வயோதிபர்கள், இளைஞர்கள், வயோதிபர்களில் ஆண்கள் பெண்கள், இளைஞர்களில் இளைஞர் யுவதிகள். இந்த 4 பிரிவினருக்கும் அரசியல்வாதிகள் இடம் கொடுப்பதாக இல்லை இந்த நாட்டில். அப்போ அரசியலில் ஈடுபடுபவர்கள் ஆக வயோதிப ஆண்கள் மட்டும். அப்போ இந்த நாட்டின் மற்ற 3 பிரிவினரும் முற்றாக ஒடுக்கப்படுகிறார்கள், நசிக்கப்படுகிறார்கள் அந்த வயோதிப ஆடவர்களால். உதாரணமாக உலகளாவிய ரீதியில் பயங்கரவாதிகள் என்று கூறப்படுவர் இளைஞர்கள் யுவதிகள், அரசியல்வாதிகள் என்று கூறுபவர்கள் வயோதிபர்கள். அப்போ ஜெனரேஷன் கேப் இருந்து கொண்டே இருக்கும். அப்போ இதில் அரசியலில் விட்டு கொடுப்பு இருக்காத வரைக்கும் எந்த ஒரு நாட்டிலும் சமாதானம் ஏற்பட போவதில்லை. அது ஐக்கிய நாடுகள் சபையிலும் பார்க்கலாம். வாக்கு மாறி அறளை பேர்ந்த வயோதிபர்கள் தான் அங்கும் இருக்கிறார்கள். இளைஞர் யுவதிகளுக்கும் ஏனைய பெண்களுக்கும் சம உரிமை கொடுக்கும் இடத்தில் தான் அவர்களின் மனப்போக்கு மாறியது என்பதற்கு அர்த்தம். உதாரணமாக இந்த நாட்டில் 51.3% பெண்களாக இருக்க, இலங்கை அரசாங்கத்தில் பாராளுமன்றத்தில் சட்டமாக்கும் உரிமையை பெற்றிருக்கிறவர்களில் ஆக 1.3% பெண்கள், ஆக 5 பெண்கள், 200 ஆண்கள், அதில் ஆக 3 பேரோ 4 பேர் தான் இளைஞர்கள். அதுவும் இருந்தால் இன்றைய பாராளுமன்ற பேச்சாளரின் மகனும் அப்படி தங்களின் உறவுக்குள் 3 இளைஞர்களை வைத்திருக்கிறார்கள். அவர்களும் அந்த வயோதிபர்களுக்காக அவர்களின் சுகபோகத்தை அனுபவித்தவர்கள் மேல்தட்டு வர்க்கத்திலிருந்து அந்த 3 பேரும் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். பேசுகின்ற மற்ற 5 பெண்களும் இவர்களின் எடுப்பார்க்கை பிள்ளைகள். இல்லாவிட்டால் அவர்களுக்கு அங்கே பதவி விடுபட்டிருக்காது, ஒரு போதும் விடுபட்டிருக்காது. ஆகவே முதல் இந்த நாட்டில் உலக ரீதியாக அரசியல் முறையில் மாற்றம் கொண்டாடாதவரை ஐக்கிய நாடுகள் சபை உட்பட பெண்களுக்கு சம உரிமை, இளைஞர் யுவதிகளுக்கு சம உரிமை, 4 பிரிவினர் இருக்கும்போது 4 பேருக்கு அந்தந்த வீதாசாரத்தில் கொடுக்கப்பட வேண்டும். அது கொடுக்கப்படும் வரைக்கும், கொடுக்கப்படாத வரைக்கும் எந்த நாட்டிலும் அமைதியும் ஏற்பட போவதில்லை. குறிப்பாக இலங்கையில் அமைதி ஏற்பட போவதில்லை. அதை அப்ப பேராசை பிடித்த வயோதிபர்களின் கையில் அரசியல் சிக்கி இருப்பதால் இந்த நாடு திண்டாடுகிறது. முதல் அதை பதிவு செய்கிறேன். அடுத்தபடியாக சட்டம் இயற்றும் உரிமை பாராளுமன்றத்துக்குத்தான் அந்த உரிமை, மற்றது மாகாண சபைக்கு, மற்றது இந்த பிரதேச சபைகளுக்கு. இந்த 3 சபைகளும் வயோதிப ஆடவர்களின் கையில் இருக்கின்றது.
இந்த ஆடவர்களே யுவதிகளின் சட்டத்தையும் உருவாக்குகிறார்கள், இளைஞர்களுக்கும் சட்டம் உருவாக்குகிறார்கள், வயோதிப பெண்களுக்கும் உருவாக்குகிறார்கள். உதாரணத்துக்கு ஒரு இதை சொல்கிறேன். நான் ஒரு செல்வி. நான் ஓய்வூதியம் பெறும்போது WNOP கட்டாயம் கழிக்க வேண்டும் என்றார். கட்டாயம் கழித்தேன். கழிக்க முடியும், அந்த காசு ரிஃபண்ட் பண்ணப்படலாமான்றதே பல வயோதிப பெண்களுக்கு தெரியாது. அதை நான் நீதித்துறையில் இருந்தபடியால் அறிந்து கொண்டு அதுக்கு அனுப்பினேன். எல்லா அரசாங்கம் கொடுக்கின்ற பணங்களும் வட்டியோடு கொடுக்கப்படுகிறது. இதுக்கு 10,000 கணக்கு கழித்து கொண்டு தரப்பட்டது. காரணம் ஆரை போய் கேட்பது? இது இந்த நாட்டின், இந்த உலகத்தின் மிகப்பெரிய நிலை. வயோதிபர்களிடமிருந்து பிடுங்கி எடுக்கப்பட வேண்டும் அரசியல். அதுவரை இந்த இளைஞர்கள் அழிந்து கொண்டிருப்பார்கள். இளைய தலைமுறை அழிக்கப்பட்டு கொண்டே இருக்கும். அது முயற்சி இல்லை. அதனுடைய இவ்வளவு காலத்துக்கு பிறகு 51.3% பெண்கள் உள்ள ஒரு நாட்டில் 25% அவைக்கு கொடுக்கலாமோ என்று இப்போ சட்டம் இயற்ற யோசிக்கிறார்கள். இது என்ன பெரும்பான்மையை பற்றி கதைக்கிறவர்கள் பெரும்பான்மையான பெண்களுக்கு பேசாமல் விட்டு கொடுக்க வேண்டியது தானே. அந்த இடத்தில் சட்டம் பறித்தெடுக்கப்பட வேண்டும். எனவே இளைஞர் கிளர்ச்சி ஒன்று உருவாகத்தான் வேண்டும். இது வயோதிபர்கள் உணர்ந்து தங்களுடைய வயோதிப நிலையை உணர்ந்து அவர்கள் விலக வேண்டும். விலகாதவரை உலகம் சமநிலை அடையாது. அது முதலாவது. ரெண்டாவது, தாழ்த்தப்பட்ட இனங்கள். இனங்கள் என்றால் இந்த எங்கேயோ நான் மற்றதாக சொல்லப்படுவது இதுக்கு அடுத்த கட்டமாக நான் நீதி வழங்கப்படுவது மட்டுமல்ல, வழங்கப்படுவதாக காட்டப்படவும் வேண்டும். இப்போ நான் மூதூரில் நடந்த அந்த குமாரபுர கொலையை நான் அதனுடைய தீர்ப்பை, நீதிபதியின் தீர்ப்பை கடைசி வரைக்கும் விவாதிக்க வரவில்லை. ஆனால் புறச்சூழலை விவாதிக்க ஒவ்வொரு தனி பிரஜைக்கும் உரிமை உண்டு. அங்கு யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த ஒரு வழக்கு மேல் நீதிமன்றத்துக்கு திருகோணமலையிலிருந்து மாற்றப்படுகிறது. திருகோணமலை நியாயாதிக்க எல்லைக்குள் நடந்த அந்த வழக்கு, மூதூர் வழக்கு, அனுராதபுர நீதிமன்றத்தில் நடத்தப்பட வேண்டிய அவசியம் என்ன? இந்த புறச்சூழல் பிழைத்து போயிருக்கிறது. அடுத்த புறச்சூழல் இங்கே நடந்தது. 26 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், காயமடைந்தவர்கள் 36 பேர், 9 மாத கர்ப்பிணியும் 16 வயது பாடசாலை மாணவியும் கற்பழிக்கப்பட்டிருக்கிறார்கள். அடையாளம் கண்ட சாட்சி இருக்கின்றது. அடையாள அணிவகுப்பில் 6 பேரும் அடையாளம் காட்டப்பட்டிருக்கிறார். அப்படி இருக்க ஜூரர் சபை ஏன் ஒரு மசகால் படுகொலைகளுக்கு, பல படுகொலைகளுக்கு ஜூரர் சபை நியமிக்கின்றது நீதி சேவை ஆணைக்குழு என்றால் அதன் அர்த்தம் என்ன? அதுக்கு ட்ரைலட் பார் முறையை நியமித்திருக்கலாம். 7 பொதுமக்களின் கையுசத்தலால் அந்த 6 கொலைகாரரும் தப்பி விடப்பட்டிருக்கிறார்கள். 6 சிங்கள கொலைகாரர்கள். இந்த சிங்கள கொலைகாரர்கள் இப்போது தமிழரை செய்தது சந்தோஷம். இனி இந்த கொலைகாரர்கள் சிங்களவரை செய்ய போகும் போது இவர்கள் என்ன செய்வார்? பாம்பை அடித்து கொல்ல வேண்டும், அதை வளர்த்து விடக்கூடாது. இப்போ இவர்கள் செய்தது அவர்கள் சந்தோஷப்படலாம். இது சிங்களவர் தங்களுக்கே செய்த படுகொலைகள். இது இனப்படுகொலை அல்ல, தங்களே தாங்களே ஆணை தன் கையால் மண்ணை அள்ளி போட்டிருக்கிறார். இது அடுத்தது விந்துனு வேவா. இங்கே இருந்து புனர்வாழ்வு கண்டு கொண்டு போய் கொலை செய்யப்பட்ட அந்த இளைஞர்களுக்கு எந்தவித இதுவும் இல்லாமல் அதுவும் இது போல கைதுவிடுவார். இப்படியான ஒரு சூழ்நிலை இருக்கும்போது முழு சிங்கள பேரினவாதிகளை கொண்ட நீதி சேவை ஆணைக்குழுவும் நீதிமன்றமும் இருக்கும்போது வெளிநாட்டு நீதிபதிகள் நமக்கு அவசரம் தேவைப்படுகிறார்கள். இதுவே என்னுடைய முதல் வாதம். அடுத்தது, இந்த நல்லாட்சி சொல்லுகிறது தாங்கள் இந்த நேர்மையாக நல்லாட்சி நடத்துகிறோம் என்று. நீதித்துறையை மட்டும் நான் இப்போது சொல்லி வருகிறேன். இவர்களுடைய இது வர்த்தகர் முகமது ஷியாம் படுகொலைக்கு மரண தண்டனை வழங்கிவிட்டார்கள். அதே நேரம் வசீம் தாஜுதீன் கொலை பத்திரிகை பத்திரிகையாக வருகிறது. பட்டாணி ராஜி கொலை வழக்கு எங்கே? பட்டாணி ராசிக்கும் ஒரு ஆத்மா தானே, இந்த நாட்டு பிரஜை தானே. அவன் புத்தளத்தில் இருந்து கடத்தப்பட்டு என்ன காத்தான்குடியில் தானே பிரேதம் தோண்டி எடுத்தார்கள். அதுவும் கடத்தப்பட்ட கொலை தானே. அப்போ தேவைக்கு தங்கள் தேவைக்கு சில கொலைகளை தங்கள் லாபத்துக்காக நடத்துகின்ற ஒரு அரசை நல்ல அரசு என்று சொல்ல முடியாது. இது லாப நோக்கம் கருதி செய்யப்படுற ஒரு அரசு. ஆனபடியால் இந்த அரசில் நாங்கள் நிம்மதியையோ சமாதானத்தையோ எதிர்பார்க்க முடியாது. இங்கே ஒரு தலாவோ அந்த இராணுவ முகாம் எரிப்பட்ட உடன் நட்டஈடை பற்றி அவர்கள் கதைத்தார்கள். உடனடியாக இந்த ஜனாதிபதி, அதாவது அந்த துர் அரசாங்கத்தில் சுகாதார அமைச்சராக இருந்த இன்றைய ஜனாதிபதி என்ன செய்தார்? ஒரு கிழமையில் 50,000 ரூபாய் அவர்களுக்கு நட்டஈடு ஒவ்வொரு மாதம் மாதம் கொடுக்கிறார். அதே ஜனாதிபதி சபாபதி முகாமுக்கு வந்தார். அங்கு 26 வருஷம் காணி வாங்கி வீடு கட்டி தங்களுடைய பிள்ளைகளுக்கு சீதனம் கொடுக்க கட்டிய வீடுகள் எல்லாம் சீரழிந்து போக தற்கொலை செய்து சேர்த்து கொண்டு உடுத்த உடுப்புக்கு வழி இல்லாத சபாபதி முகாமுக்கு வந்தார். ஏன் ஒரு 5000 ரூபாய் பாஸ் பண்ணவில்லை? எனவே இனத்துவேஷம் பிடிச்ச ஜனாதிபதி.
இதோ என்னுடைய குடும்பம் அழிந்தது. 83வது ஆண்டு இனக்கலவரத்தில் எனது சகோதரன் சட்டக்கல்லூரியில் கல்வி கற்றுக் கொண்டிருந்தவர், இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்தில் கடமையாற்றி கொண்டிருந்தவர் மனநிலை பாதிக்கப்பட்டு வந்துவிட்டார். 80இல் முஸ்லீம்கள் இங்கிருந்து வெளியேற்றப்பட்ட உடனே 126 பொருட்களுக்கு பொருளாதார தடை கொண்டு வந்தது. அந்த பொருளாதார தடையில் பெனடோல் 60 ரூபா விற்றது. அரசாங்க வைத்தியசாலையில் மருந்துகளே இல்லை. அந்த 90க்கும் 97க்கும் இடையில் என் இரு சகோதரிகளும் என் அம்மாவும் மரணமானார். சகலதையும் இந்த நல்லாட்சி அரசாங்கத்தில் வந்த ஜனாதிபதிக்கு அனுப்பினேன். அனுப்பினதுக்கு அவர் எழுதிய பதில் ஒரு வீடு தர்றதாக எழுதியிருந்தார். நான் வீடு கேட்கவில்லை. இப்போ மனநிலை பாதிக்கப்பட்ட சகோதரன் நானும் இருக்கிறோம், எங்களுக்கு இழப்பீடை பற்றித்தான் நான் கதைத்து எழுதினேன். அதுக்கு அவர் எழுதின கடிதம் வீடு தருகிறேன் என்று. சலாம இராணுவ முகாம் எரித்த உடன் வீடு கட்டி கொடுக்கிறவர் இனி நான் இறந்த பின் என் மனநிலை பாதிக்கப்பட்ட சகோதரன் என்னையும் வைத்து கொண்டு இருக்கிறேன், எந்த பிறவியில் இவர் வீடு தர போகிறார்? இது தமிழருக்கு ஒரு நீதி, சிங்களவருக்கு இன்னொரு நீதி. இந்த நிலையில் இது நல்லாட்சி அரசாங்கம் அல்ல, இது நம்பிக்கைக்குரிய அரசாங்கமும் அல்ல. எனவே இது புறநாட்டவர்களிடமிருந்து தான் எங்களுடைய தீர்வுகள் பெறப்பட வேண்டும்.
இதுல அம்மா, இப்ப நீங்க சொன்னீங்க இது நல்லாட்சிக்கான முன்னெடுக்கணும்.
ஒரு திறவுகோலை தெரியவில்லை
அப்ப நல்லாட்சிக்கான திறவுகோலை முன்னெடுக்கணும் என்றால் என்னென்ன விடயங்களை முன்னெடுத்தால் எங்களுக்கு அதுக்கான நம்பிக்கை ஏற்படும் என்று நீங்க நினைக்கிறீங்க?
நினைக்கிறேன். முதல் என்னென்றால் இங்கு மும்மணிகள் என்று சொல்லப்படுகிறார்கள் புத்த பெரும் சமய தலைவர்கள். அந்த தலைவர்கள் அஸ்கிரிய மல்வத்த பீடங்கள். இவர்கள் 83 இனக்கலவரத்தில் சிறைக்குள் வைத்து கொல்லப்பட்ட 53 பேரின் கதையை வெலிகடையில் நடந்தது இவர்கள் அறிந்திருப்பார்கள். உடனடியாக அவர்கள் எங்களுடைய சமயத்துக்கு அவமானம், இப்படி செய்தவர்களை தூக்கில் போடு என்று சொல்லியிருந்தால் நல்லிணக்கம் ஏற்பட்டிருக்கும். அதை சொல்லவில்லை. இன்று இந்த நாட்டின் பாதுகாப்பு அமைச்சர் போய் அங்கு அவர்களுக்கு சொல்லியிருக்கிறார், சொல்லிட்டு வந்ததாக பத்திரிகையில் வாசிக்கிறேன். என்னென்றால் இராணுவங்கள் வெளியேற்றப்பட மாட்டாது நல்லிணக்கம் ஏற்படுவதற்காக. ஏன்னா துப்பாக்கி முனையில் நல்லிணக்கம் ஏற்படுத்தப்படும் என்பது எனக்கு தெரியவில்லை, அது ஒரு பிரச்சனை. மற்றது இது ஒன்று. மற்றது இது மூன்று இனங்கள் இருக்கும் போது இன்னொரு இனத்தை பலவீனப்படுத்துவதற்காக இன்னொரு இனத்தை பயன்படுத்தக்கூடாது. இவர்கள் அந்த வேலையே செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்று 2 அமைச்சர்களை எல்லா அரசாங்கமும் வச்சிருக்கிறது. அந்த முஸ்லீம் தமிழ் பேசுபவர்கள் இல்லை, அவர்கள் தமிழ் வடக்கு கிழக்கில் இருப்பவர்கள் தமிழை பேசுகிறார்கள், ஆனால் அங்காலே இருப்பவர்கள் சிங்களத்தை பேசுகிறார்கள். அப்போ அவர் முஸ்லீம்கள் தமிழ் பேசுபவர்கள் அண்டி இல்லை, அவர்கள் பிரதேச அவர்கள் எங்கெங்கு வாழ்கிறார்களோ தாய்மொழி தமிழும் சிங்களமும். ஆகவே இப்போ பிரச்சனை நடந்தது சண்டை தமிழருக்கும் சிங்களவருக்கும், கொல்லப்பட்டது தமிழரும் சிங்களவரும். ஆகவே இவ்விருவருக்கும் இடையில் தான் பேச்சுவார்த்தை நடக்க வேண்டும், இடைத்தரகர் தேவையில்லை. மற்றது அடுத்த இன்னொரு பிரச்சனை, இவர்கள் 91, நான் இந்த இடத்தில் தமிழராக பேசவில்லை, மனிதராக ஒரு விஷயத்தை சொல்லுகிறேன். சில விஷயத்தை எந்த நாளும் எடுத்ததுக்கெல்லாம் பிரபாகரன் கெட்டவன் என்று பேசுகிறார்கள். ஆனால் அவர்கள் எல்லாரும் பிரபாகரனிட்டை போன கதை வரலாற்றில், அதாவது நான் ஒன்றை சொல்லுகிறேன், நான் ஸ்ரீசபாவோடு படித்தவள், செங்குந்தா இந்து கல்லூரி. சிவகுமாரை என அந்த கால வயது ஒற்றுமை, நானும் சயின்ஸில் படித்தேன், நான் மேத்ஸ், அவரும் சயின்ஸில் படித்தவர். அந்த வகையில் எனக்கு நன்றாக தெரியும். கொள்கைகள் வரையில் நானும் அந்த காலத்து பிரச்சனைகளை நீங்கள் அந்த நிலையில் இருந்தால்தான் விளங்கும். தரப்படுத்தல் கொண்டு வந்தது எங்கள் காலம் 71ஆம் ஆண்டு. நான் அதில் பெரிதாக பாதிக்கப்பட்ட, நான் சிவகுமார் பெரிதாக பாதிக்கப்பட்ட ஒருவர். அவருக்கு இன்ஜினியரிங் கிடைத்திருந்தால் அவர் சைனைட்டை இல்லை தமிழர்களுக்கு அறிமுகப்படுத்த வேண்டி வந்திருக்காது. சத்தியசீலன் மாணவர் பேரவையை தொடங்கி இருக்க வேண்டி வந்திருக்காது. அவர் ஒரு பட்டதாரி. பட்டதாரி முடிந்து கல்வி முடிந்து திருமண வீட்டன்று கைது செய்யப்பட்டு ஒழித்த ஓடியவர். அப்போ இப்படி தமிழறிஞர்கள் பாழாகுவதற்கு காரணமாக இருந்தது கல்விக் கொள்கை. அது கல்விக் கொள்கை ஒன்று திடீரென்று வரக்கூடாது. அதாவது நான் ஏஎல் 2 பாடம் மேத்ஸ் பாஸ் பண்ணினேன், நான் சமைக்கிறேன். ஓஎல்லோடு ஓஎல் ஃபெயில் விட்டவர்கள் பலாலி ட்ரைனிங் காலேஜுக்கு வருகிறார்கள் என்றால் என் ரத்தம் எப்படி கொதிக்கும்? வந்த அதாவது ஒரு கொள்கை, கல்விக் கொள்கை வரும்போது அது படிப்படியாக கொண்டு வரப்பட வேண்டும். திடீரென்று பேப்பரில் போட்டு அடுத்த நாள் அந்த வந்த ரிசல்ட்டுக்கு கொள்கை கொண்டு கொலைகாரனாக மனிதன் மாறுவான் தான். நான் இந்த குடும்பத்தின் நிலையை பொறுத்து மாறாமல் விட்டேனே தவிர சிவகுமார் அந்த நேரம் அவருக்கு இன்ஜினியரிங் கிடைத்திருந்தால் அவற்றை ரிசல்ட்டுக்கு இன்ஜினியரிங் உரிய ரிசல்ட். திடீரென்று இரவிரவாய் கொண்டு வந்த சட்டத்தால் அவருக்கு இன்ஜினியரிங் கிடைக்கவில்லை. தமையன் டாக்டர். அப்போ அந்த ஷாக். அடுத்தது 74ஆம் ஆண்டு தமிழாராய்ச்சி மகாநாடு. தமிழே தெரியாத, தமிழ் என்றால் என்னென்று விளங்காத ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கா அந்த மகாநாட்டை கொழும்பில் வைக்க வேண்டும் என்று நினைத்ததால் வந்தது.
அப்போ இப்படியான பல தேவை வேண்டாத பிரச்சனைகள். இப்போது நான் ஒன்றை சொல்கிறேன். எமது ஆளுநர் வந்தார். வந்த அன்றே தொடங்கினார் வரவேற்பு நிகழ்ச்சியில் இந்த கலப்பு மணம். கலப்பு மணத்தால் தான் இப்போது எங்களுடைய இளைஞர் யுவதிகளை வெளிநாட்டுக்கு அனுப்பி கொண்டு இருக்கிறோம். இராணுவம் கணக்கு இங்கே நிற்கிறது. படிப்பறிவற்றவன், ஒழுக்கக்கேடானவங்கள், குடி வரி உள்ளவங்கள், எங்கள் பிள்ளைகள் அவங்கள்ட்ட அவங்க பலவந்தப்படுத்துகிறார்கள். தேசிய அடையாள அட்டையை வாங்கி வைத்துக்கொண்டு லவ் என்று வந்து சொல்லுன்னு சொல்லுகிறார். நீண்ட தூரத்துக்கு போகும்போது மறைமுகத்திலிருந்து கையை நீட்டி சொல்லுறாரு, சொல்லிட்டு போண்டு. இந்த நிலைக்காகத்தான் சின்ன சின்ன கேர்ள்ஸ் எல்லாம் வெளிநாட்டுக்கு அனுப்பி கொண்டிருக்கிறோம். இப்படி இருக்க எங்களுடைய பிள்ளைகளை நாங்கள் வளர்க்க சுதந்திரம் இல்லாத நிலையை இந்த ஆளுநர் கதைச்சு கொண்டிருக்கிறார். லங்காஸ்ரீ அன்னைக்கு செய்தியில் அவர் சொல்கிறார், இது எல்லாத்துக்கும் கலப்பு மணம் நல்லது, இந்த முதலமைச்சரின் மகன்மார் கலப்பு மணம் செய்து விட்டார்கள். எங்களுக்கு தெரியும், சந்திரியாவின் மகள் தேவநாயகம் பிள்ளையின் பேரனை கல்யாணம் செய்திருப்பதும், மஹிந்த ராஜபக்சாவின் தங்கச்சியார் அனுபமா ராஜபக்ச நடராஜன் வியாபாரியை திருமணம் செய்திருப்பதும் எங்களுக்கு தெரியும். ஆனால் எங்கள் வடமாகாணத்து கலாச்சாரத்தின்படி ஒரு பெண் அங்கால போய்விட்டால் நாங்கள் சொல்லி வளர்க்கிறோம், உங்களை புண்ணியம் செய்தார், அதாவது பெற்றாருக்கு கடமை செய்வதற்காகத்தான் உங்களை பெற்றோம் என்று. இது போய் புத்த சமயத்துக்கு அங்கேயும் இங்கேயும் கடமை செய்தால் அதுக்கு நாங்கள் பெறவில்லை. அது மட்டும் இல்லை, இங்கே உள்ள தமிழரின் பிரச்சனை இன பிரச்சனை, இன வீதாசார பிரச்சனை. அப்போ இந்த பிள்ளைகள் போய் அங்கே சிங்கள இனத்தை பெருக்குவதாக இருந்தால் நாங்கள் பெற்றதில் பிரயோசனம் இல்லை. அப்போ இவர் ஆளுநர் தெரியாமல் கதைக்கிறாரா அல்லது உண்மையாக நல்ல மனதோடு கதைக்கிறாரா தெரியவில்லை. மற்ற இன்னொரு பிரச்சனை, அவர் நெடுக சொல்லும்போது தமிழ் சமயம் தமிழ் சமயம் என்று சொல்லுகிறார். தமிழ் மொழி, மதம் இந்து. எங்கள் இந்து சமயத்தில் பல்மொழியினரும் இந்தியாவில் இருக்கிறார்கள். இந்த நிலையில் உங்கள் தமிழ் கடவுள்களை நான் கோயிலுக்குள் வைத்திருக்கிறேன் என்று அவர் கூறினார். அதற்கு நான் ஒரு இந்து சமயத்தில் தான் புத்தர் பிறந்தார். கிறிஸ்துவுக்கு முன் 500ஆம் ஆண்டு கபிலவஸ்துவில் இந்து குடும்பத்தில் சுத்தோதனர் என்பவருக்கு பிள்ளையாக பிறந்தார். இந்துவாகவே வளர்ந்தார், இந்துவாகவே அடக்கம் செய்யப்பட்டார் அரசு குடும்ப முறைப்படி. அவருடைய போதனையாளர்களை அரசு சபை அங்கு வைத்திருக்க கூடாது, அங்கே நாட்டை கெடுத்து விடுவார்கள் என்று தென்கிழக்கு ஆசியாவுக்கு அனுப்பிவிட்டார்கள். அசோகன் 250 240 இங்கால சமயம் தொடங்கி. இந்த வரலாறுகளை அவர் படிக்க வேண்டும். இது ஒரு பிரச்சனை. மற்றது நான் நேரங்கள்
அதான் குறுக்கிடுறதுக்கு மன்னிக்கணும், எங்களுக்கு நேரமும் மட்டுப்பாடாக இருக்கிறபடியா இந்த எங்களுடைய பேரணியின் இன்னொரு முக்கியமான விஷயம் இந்த காணாமல் போனோருக்கான ஆணைக்குழு, இந்த உண்மையை கண்டறிகிற ஆணைக்குழு, இதெல்லாம் முன் வச்சிருக்கிறாங்க.
மற்ற சரி, ரெண்டு
அதை பற்றியும் உங்களுடைய கருத்துக்கள்.
அதான் ஒன்று என்னென்னா, ஜனநாயக நாட்டில் இன வீதாசாரப்படி படை, நீதித்துறை, போலீஸ் அதிகாரங்கள் இருக்க வேண்டும். ஆனபடியே இந்த அதிகாரம் மூன்றும் இங்கே இல்லை. ஆனபடியே இது ஜனநாயக நாடு அல்ல. மற்றது இது ஒரு இறைமை உள்ள நாடும் அல்ல. ஏனென்றால் வெளிநாட்டு பிரதம மந்திரியோடு தன்னாட்டு இனம் ஒன்றுக்காக ஒப்பந்தம் செய்த நாடு. ஆனபடியால் இது இறைமையுள்ள நாடும் அல்ல. மற்ற இந்த அரசியல் அமைப்பு சட்டம் பிழையானது என்று தான் திருத்தப் போகிறார்கள். ஆனபடியாக இந்த அரசியல் அமைப்பின் படி என்று இவர்கள் கதைக்கிறதும் பிழையான ஒரு கொள்கை. மற்றது இவர்கள் நல்லிணக்கம் ஏற்படுத்த வேண்டும் என்றால் தோமஸ் புரியில் ஜூன் மாதம் 8ஆம் தேதி ஜூன் மாதம் 2006ஆம் ஆண்டு Mary Martin, Murthy Martin, Nilakshan Martin, Lakshi Martin இந்த 3 பேரும் படுகொலை செய்யப்பட்டார்கள். கும்பல் கற்பழிப்பு, தாயை கும்பல் கற்பழிப்பு செய்வதற்காக இந்த பெண் சிறுமி 8 வயது சிறுமி மரத்தில் கட்டி வைத்து மன்னாரில் கொலை செய்யப்பட்டார். ஐடா காமலிட்டா 99ஆம் ஆண்டு மன்னாரில் செய்து அப்படி தர்சினி 2007ஆம் ஆண்டு, சாரதா, இவ்வளோ பேரும் கும்பல் கற்பழிப்பில் செய்தது. அங்கால கோணேஸ்வரி, அப்படி பலர். இந்த வழக்குகள் இந்த நல்லாட்சியில் வெளிவர வேண்டும். மற்றது இவர்களால் 90ஆம் ஆண்டு முஸ்லீம்களை வைத்து மட்டக்களப்பில் முஸ்லீம்களால் கொலை நடந்தது இராணுவ பாதுகாப்போடு. வளத்தாப்பிட்டி படுகொலைகள், வீரசோழி சோலை படுகொலைகள், மல்லிகைத்தீவு படுகொலைகள், சவளக்கடை படுகொலைகள், வீரமனை படுகொலைகள், சத்துருக்கொண்டான் படுகொலைகள், வந்தாறுமூலை படுகொலைகள், புதுக்குடியிருப்பு படுகொலைகள், அம்பாந்துறை சம்பட்டை தொடக்கம் வாழைச்சேனை வரைக்கும் நடத்தப்பட்ட கொலைகள், அதில் டயர் போட்டு தமிழர்கள் எரிக்கப்பட்டார்கள். இவ்வளவுக்கும் இழப்பீடு கிடைக்க வேண்டும். அந்த 90க்கும் 6ஆம் மாதத்துக்கும் 9ஆம் மாதத்துக்கும் இடையில இவ்வளவு கொலைகள் நடந்தது. இதேக்கு சமமான கோயில்கள் இடிக்கப்பட்டிருக்கு. அதில் ஒரு கோயில் இடிக்கப்பட்டு மாட்டிறைச்சி கடை கட்டப்பட்டிருக்கு. இந்த அத்தனை கோயிலும் இவர்கள் கட்டித்தர வேண்டும். நல்ல ஆட்சி என்றால் இவ்வளவு கொலைகளுக்கு நட்டஈடு கொடுக்கணும். 83 இனக்கலவரத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நட்டஈடு கொடுக்கணும். மற்றது 2008ஆம் ஆண்டு ஆவணி மாதம் தொடக்கம் 2009ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் வரைக்கும் யாழ்ப்பாணத்தில் மிக கொடூரமான பொருளாதார தடை விதித்தார்கள். அதில் ஆடு, கோழி, மாடு வளர்த்தவர்கள் உட்பட சகலரது வருமானங்களும் இழக்கப்பட்டது. 2 மாதத்தில் அத்தனை கோழிகள், ஆடுகள், மாடுகள் எல்லாம் இறைச்சி கடைக்கு போனது. அவர்களுடைய, அதாவது 2008ஆம் ஆண்டு மேயில ஆவணியில் இருந்து 2009ஆம் ஆண்டு புரட்டாதி வரைக்கும் யாழ் குடாநாட்டில் இருந்த அத்தனை பேருக்கும் இவர்கள் நட்டஈடு வழங்க வேண்டும்.
இல்லாத வரையில் என்றும் ஒற்றுமை வரப்போவதில்லை. மனதால் தான் ஒற்றுமை வரப்போவது. இப்போது நான் என்னுடைய குடும்பம் முற்றாக அழிந்து விட்டது. ஒரு மனநிலை பாதிக்கப்பட்ட சோதனை வைத்து பார்த்து கொண்டிருக்கிறேன். 28 வயதில் ICMA செய்து கொண்டிருந்த நான், BA படிக்க பெருதேனியாவில் படித்து கொண்டிருந்த நான், எனது சகோதரி பட்டதாரி ஆசிரியை, மற்றவர் சட்டத்துறை LLB graduate, இருவரையும் இழந்து ஒரு மனநிலை பாதிக்கப்பட்டவரை வச்சு பிச்சைக்காரியாய் வாழ்கிறேன். இந்த நாடை நான் ஆசீர்வதிக்கப் போவதில்லை. எனவே உரிய இழப்பீடுகள் தமிழருக்கு வழங்கி, இனி முஸ்லீம்களை பயன்படுத்தி தமிழரை அலிசாஹிர் மௌலானா என்ற முஸ்லீம் ஆள்தான் இன்றைக்கு இந்த 99 இவ்வளவு படுகொலையும் நடந்தது. அலிசாஹிர் மௌலானா தான் கருணாவை பிரித்தவர். இப்போது ரெண்டு இவர் ரிஷாத் பதியுதீன், மற்றவர் நீதி அமைச்சர் பதவி கொடுத்து 2012ஆம் ஆண்டு ஐக்கிய நாடுகள் சபைக்கு கூட்டிக் கொண்டு போகிறார். தமிழரின் பிரச்சனைக்கு தமிழர்களே சகலத்திலும் பங்கு பெற்ற வேண்டும். ரிஷாத் பதியுதீன் என்ன புனர்வாழ்வு அமைச்சர் பதவி கொடுத்து அகதி மாமுக்கு விட்டதால் தான் இவ்வளவு காணாமற் போனவர்களும் ஏற்பட்டது. இன்றைக்கு புத்தளத்திலும் மன்னாரிலும் புது வீடுகள் எக்கச்சக்கமாக கட்டப்பட்டிருக்கிறது. இதன் விளைவு இதை அரசு சரியான விதத்தில் கையாளப்படாவிட்டால் இன்னொரு இயற்கை அழிவுக்கு இந்த நாடு உட்படும். கடைசி வரைக்கும் இந்த நாட்டை ஆசீர்வதிக்க போவது இல்லை.
நன்றி அம்மா.
இளைஞர்கள் என்று சொன்னால் 18 வயது என்று நான் சொல்ல வரவில்லை. இப்போ உதாரணமாக இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை. அப்போ அந்த இளைஞர்கள் 2 பேர் பாராளுமன்றத்துக்கு போனால்தான் அவர்கள் தங்களுடைய பிரச்சனையை கதைப்பார்கள். வயோதிபர்களே கதைச்சு கொண்டிருந்தால் என்ன முடிவு?
அப்படி ஒரு சட்டம் மட்டும் வரணும்னு சொல்கிறீங்களா? குறிப்பிட்ட
கட்டாயமாக சட்டம் பெற வேண்டும். ஏனென்றால் சமூகம் மனச்சாட்சியின்படி திருந்தாட்டில் ஒரு பலவந்தமாகத்தான் அதை கொண்டு வர வேண்டும்.
குமரபுரம் படுகொலை சம்பந்தமாகவும் அந்த சிங்க இனப்ப கும்பலாக மக்கள் படுகொலை செய்யப்பட்டதுக்கும் தீர்வுகள் உள்நாட்டு நீதிமன்றத்தின் மூலம் சரியாக நிறைவேற்றப்படவில்லைன்னு சொல்கிறீர்கள். ஆனால் சட்டத்தில் யூரர் சபை தனது
இல்லை, மன்னிக்க வேண்டும். இந்த கும்பல் படுகொலைகள் மரண விசாரணையோடு அந்தந்த நீதிமன்றங்களில் தூங்கி கொண்டிருக்குது ஒழிய அங்கே ஒன்றும் விசாரணை நடக்கல.
குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு அந்த யூரரை தெரிவு செய்வதற்கான உரிமை வழங்கப்பட்டது தானே, அந்த உரிமை இல்லாமல் செய்யப்படணும்னு சொல்கிறீங்களா?
அதுதான் அது முற்றுமுழுதாக பிழை. ஏனென்றால் அது ஒரு சிங்கள நீதிமன்றம், தெரியப்பட போகின்ற ஜூரர்களும் அவர்கள் எப்படி இன ரீதியிலேயே அவர்கள் வித்தியாசமானவர்கள். தங்களுடைய ஆக்களை காப்பாற்றத்தான் அவர்கள் பார்ப்பார்கள். இது ட்ரையல் பாரில் கொண்டு போயிருந்தால் ஒரு மனதுக்கு நிம்மதியாவது வந்திருக்கும். பிந்துனுவேலா கொலை அப்படி இப்போ பார்க்க போனால் தமிழ் கொலைகள் எதுவுமே சரியில்லை என்ற நிலையாக தானே இருக்குது. ஆனபடியால் இது வெளிநாட்டு நீதிமன்றம் தேவை. அது மட்டும் இல்லை, கும்பல் கற்பழிப்புகளுக்கு வழக்கே எடுக்காமல் மரண விசாரணையோட ஓடுதல் கிடக்கு.
அப்ப விரைவான நீதிமன்ற
அதற்கான சாட்சிய குறைபாடுகள் சில வேளைகளில் நீதிகள் வழங்குறத இடர்பாடுகள்
அது இப்போ இது வசீம் அக்ரமினுக்கு இவ்வளவு தூரம் வாதாடுகிறவர்கள் அதே போல் புலனாய்வுத்துறையை வைக்கலாம். தாராளமாக வச்சு புலனாய்வு துறையை வசீம் அக்ரமுக்கு இவ்வளவு தூரம் நடத்துகிறார்கள், அது என்னது?
நீதித்துறையில் பாரபட்சம் நீக்கப்படணும்னு சொல்கிறீங்க.
வசீம் அக்ரமின் நிலையிலே ஒவ்வொரு கும்பல் கற்பழிப்புகளையும் அணுகட்டும். அல்ல, அது அணுகப்போவதில்லை. ஆனபடியாக வெளிநாட்டு நீதிமன்றம் வேணும், கட்டாயமாக வேணும்.
வெளிநாட்டு நீதிமன்றமா இல்லை வெளிநாட்டு நீதிமுறைகளை இங்க வச்சு விசாரிக்கணும்?
இல்லை, நீதி பொறிமுறைகளோடு என்றால் இங்கே தமிழ் இப்போ உதாரணமாக நீங்கள் பார்க்கிறீர்கள், உயர் நீதிமன்றத்தில் 13 நீதிபதிகள், 11 நீதிபதிகள். சாம்பிளுக்கு ஒரு ஆள் இருக்கிறார், இப்போதான் பிரதம நீதியரசராக. மற்ற 10 பேரும் ஆர் சிங்களவர்கள். மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் யாரும் ஒரு தமிழனும் இல்லை. மற்ற இங்கே உள்ள நீதி மன்றங்களில் நான் பகிரங்கமாக சொல்கிறேன், நீதிபதிகளாக வருபவர்களுக்கு நீதிபதியாக வருபவர்கள் சட்ட ஒரு பரீட்சை எழுதுகிறார்கள். அங்கால ப்ரொமோஷனுகளுக்கு நாங்களே கோடிகளுக்காக கதைக்கிறது, இவருக்கு வரம் ஏனெண்டா இவர் இன்னாரோட ஆள் என்று. அந்த நிலையில் தான் நீதிமன்றங்கள் இருக்கிறது. அப்படி இல்லைன்னா பனிஷ்மெண்ட் ட்ரான்ஸ்ஃபர். அதுதான் ஸ்ரீநிதி நந்தசேகரன், இவர் பிரபாகரன் எல்லாரும் பனிஷ்மெண்ட் ட்ரான்ஸ்ஃபர். ஏனென்னா உத்தமர்களாக வேலை செய்ததற்காக. ஊத்தமன்களாக வேலை செய்கிறவர்கள் தான் உயர் பதவிக்கு வருகிறார்கள். அதுவே சாபம், அதுவே இந்த நாட்டுக்கு சாபம்.
நன்றி, நன்றி அம்மா. உங்கள் கருத்தை நாங்கள் அப்படியே பதிவு செய்து நாங்கள் கொடுப்போம்.